ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை மற்றும் வியாபார வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோ நீங்க இறுதி வரைக்கும் முழுமையாக பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நமது rasi palangal வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களுடைய அனைத்து ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் முதல் நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியுங்க. அதற்கு நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். சிறப்பாக நீங்கள் இறையருளை பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends. நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் நண்பர்களே. மேலும் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு நான்காம் இடத்தில் கேது பகவானும் ஆறாம் இடத்தில் புதன் மற்றும் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. சனி பகவானும் சுக்கிர பகவானும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிறார்கள் நண்பர்களே. இது தவிர குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருந்து கொண்டு நல்ல நன்மைகளை தந்து கொண்டிருக்கிறார் நண்பர்களே. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்கள் நீங்கள் மனசுல என்னென்ன விஷயங்கள் நினைக்கிறீங்களோ பெரும்பாலான விஷயங்கள் நீங்க நினைச்ச மாதிரியே நடைபெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாளாவே அமைது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பிறருக்கு எதிராக கெட்ட குணங்கள் மட்டும் நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. உங்களுடைய சிந்தனைகள்ல வந்து மற்றவங்களுக்கு எந்த விதமான கெடுதலும் ஏற்படாத வண்ணம் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இதன் மூலமாக உங்க மனசுல தேவையில்லாத சில டென்ஷனை நீங்க தவிர்க்க முடியும் நண்பர்களே. வாழ்க்கையை வீணடிக்கக்கூடிய இந்த செயல்பாடுகளை நீங்கள் கண்டிப்பாக மறந்தும் கூட செய்துவிட வேண்டாம். உங்களது திறமைகளையே அதை அழித்து விடும் நண்பர்களே. எனவே மற்றவர்களுக்கு எதிரான கெட்ட சிந்தனைகளை கண்டிப்பாக ஒழித்து விடுவது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். அதில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடன் யார்கிட்டயா வாங்கியிருந்தீங்கன்னா அவங்க திரும்ப கொடுக்கும்படி உங்ககிட்ட கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. ஆனாலும் இன்றைய தினம் வாழ்க்கையில நிதி நெருக்கடிகள் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருந்தாலும் நீங்கள் புதிதாக கடன் வாங்குவதை தவிர்ப்பதை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். புதுசாக எந்த விதமான கடனும் இன்றைய தினம் நீங்கள் வாங்காதீங்க. கடன் பிரச்சனைகள் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுங்க. கூட்டு வியாபாரம் நீங்க செய்றீங்க அப்படின்னா புதிய பார்ட்னர் நீங்க சேர்த்துக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்க தொழிலில் புதிய பங்குதாரர்கள் மூலமாக நல்ல லாபகரமான சூழ்நிலை இந்த தினம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சமூக நிகழ்ச்சிகள் எதையாவது கலந்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்க அப்படி கலந்துக்கங்க. அதன் மூலமாக உங்களுக்கு புதிய புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே நண்பர்கள் புதுசாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக நீங்கள் கண்டிப்பாக எல்லா விதமான ஃபங்க்ஷன் உங்களுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாலும் சரி, அனைத்து ஃபங்க்ஷன்லையும் போய் கலந்துக்கங்க நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்க பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலர் நீங்கள் சந்தித்த பிறகு வாழ்க்கையில வேற எதுவுமே தேவையில்லை அப்படின்ற மாதிரியான உணர்வு இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நாளாக இருக்குங்க. அந்த அளவுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் உற்சாகமாக நாளை கழிப்பீங்க. மகிழ்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை தான் இருக்குங்க. யாராவது உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்காக ட்ரீட் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுக்கு ட்ரீட் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மன் மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் மற்றவர்களுடைய யோசனைகளுக்கும் நீங்கள் கொஞ்சம் செவி சாய்க்க வேண்டியது அவசியம். நான் சொல்றதுதான் சரி நீங்க இல்லாம மற்றவங்க யோசனையும் நான் கேட்டு செயல்படுத்தி பார்ப்போமே அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு இன்னைக்கு இருந்தது அப்படின்னா சூப்பரான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. இந்த தினம் உங்களது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு ஸ்பெஷலான ஏதாவது கிஃப்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு லாபகரமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. சில பேர் வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான பேங்க் கடன் உதவிகள் போன்ற விஷயங்கள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். எனவே புதிதாக வண்டி வாகனம் வாங்குவதற்கு உகந்த நாள். அதற்கான முயற்சிகளுக்கு நல்ல ஒத்துழைப்பு இன்றைய தினம் கிடைக்குங்க. தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். பொன்னான நாளாக இன்றைய தினம் அமையுது. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை எல்லோருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி ஆன் டைமில் நமது புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன்கள் அறிவிப்புகள் உங்கள் மொபைல் தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு அதன் மூலமாக நமது வீடியோ தினசரி பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ஆரஞ்சு கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களில் யாரெல்லாம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு தன லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களது வியாபாரத்தில் இருக்க நண்பர்களே. எனவே வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. உங்களுக்கு வியாபாரத்துல நல்ல எதிர்பார்த்த தன லாபங்கள் கிடைக்கும் நண்பர்களே. அரசியல்வாதிகளாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பூசம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் உங்களுக்கு உடல் வலிகள் ஏதாவது இருந்து வந்திருந்ததுன்னா அந்த உடல் வலிகள் அல்லது உடல் தொந்தரவு இல்லாமல் இன்னைக்கு நல்ல தீர்வு பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் அதிகரிக்கிறது நண்பர்களே. சில விய விலை உயர்ந்த காஸ்ட்லியான திங்ஸ் இன்னைக்கு வாங்கி அதன் மூலமாக நீங்கள் மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்க மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி நீங்களும் சந்தோஷப்படக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. மற்றவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு உதவி செய்து அதன் மூலமாக கண்டிப்பாக நீங்க மனமகிழ்ச்சி கொள்ள முடியும். இதன் மூலமாக நீங்கள் புகழும் அடைய முடியுங்க. உங்களுக்கு நிறைய பரிசுகள், பாராட்டுகள் மற்றும் புகழ் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் பெரும்பாலான விஷயங்கள் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. கீழே இருக்கக்கூடிய அந்த தம்ஸ் அப் பட்டன் அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நமது வீடியோ எத்தனை பேத்துக்கு உண்மையிலேயே பிடிச்சிருக்குங்கிறத நாங்கள் கவுண்ட் பண்ணிக்க ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அப்படியே சில பேர் வந்து பார்த்துட்டு போயிடுறீங்க, லைக் பட்டன் அழுத்துறது இல்லை. நீங்கள் எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. இல்லைங்க எங்கள் நண்பர் வந்து கடகராசி கிடையாது, வேற ராசிக்காரர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கனாலும் சரி, நீங்க மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. அவர் அவருடைய ராசி பலன்களை பார்க்க முடியும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே வந்து நாங்கள் வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான mesham முதல் மீன வரையிலான அனைத்து ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்க நண்பருடைய ராசி பலன்களையும் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அவர் பார்த்துக்க முடியும். ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, உங்களது குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களை பார்க்கணும்னாலும் சரி, அல்லது உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களை நீங்க பார்க்கணும் விரும்பினாலும் சரி, தாராளமாக டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த லிங்க்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு நண்பர்களே. அதை நீங்க பயன்படுத்திக்கங்க, உங்க நண்பர்களுக்கும் பயன்படுத்திக்க கொள்ள முடியும். அதற்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்க கருத்துக்கள் நீங்கள் தாராளமாக தெரிவிக்கலாம். உங்களுக்கு என்ன நீங்க நம்ம கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, அந்த விஷயத்தை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மிக முக்கியமாக நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நீங்களும் பலன் பெறுங்க, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்க முடியும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோ, நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.